ரீசெண்டாக வந்த சப் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் பக்கமாக ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸ்லேருந்து கேட்குறாங்க.
எங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கும் போதெல்லாம் வந்து நியூ டெல்லியில் டைம் இந்த இந்த டைம் இருக்குது, இப்போ இந்த ஜோனில் எப்படி இருக்கும், சன் எந்த டிஸ் எந்த டைரெக்ஷனில் இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் படிக்கிறப்ப கூட நாங்கள் பார்த்ததே கிடையாது. நம்ம வந்து இப்போ சோலார் செல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த செல் வந்து எப்படி மேடாக இருக்குது, அதோட ஆங்கிள் அந்த மாதிரி தான் படிச்சிருப்போம். ரொம்ப டீப்பாக அந்த மாதிரி எதுவுமே ப படிக்கவே இல்லை புது சிலபஸ்ன்றதுனால. அந்த மாதிரி ரினியூபிள் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண டஃப்பாக தான் இருந்தது எனக்கு.
சொல்லப்போனால் அது கரண்ட் ஈவெண்ட்ஸ் அப்புறம் அது பேஸ் பண்ணி வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, அந்த மாரி தான் இருந்தது கரண்ட் அஃபேர்ஸ்.
இப்போது ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸ் கோர்ஸ் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கோர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீசெண்டாக வரக்கூடிய டாபிக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் எடுத்து ரிசர்ச் பண்ணி அங்கே இங்கேன்னு எடுத்து தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு ஒரு மெட்டீரியல் ப்ராப்பராக இல்லை. ஸோ எல்லாமே நம்ம எடுத்து இப்போ ரீசெண்டாக இருக்கிற டெக்னாலஜி என்னென்ன இருக்குது, ஐஐடியில் கூட வந்து ஒரு ஒரு.